உள்ள வந்திருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். எங்களுடைய இயக்குனரும் ஹீரோயின் வந்து நேராக கேள்வி பதிலுக்கு போகலான்னு சொன்னதுனால ஒரு ஃபார்மாலிட்டிக்கு வழக்கமாக உங்கள்கிட்ட பேசின ஒரு பழக்கத்தில் சரி நான் முதல்ல பேச ஆரம்பிச்சுட்டு அப்புறம் கேள்வி பதிலுக்கு போயிடலாம். எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா இந்த படம் ஆரம்பிக்கிறதே ஒரு ஒரு நிறைய சண்டை சச்சரவுக்கு நடுவில் தான் இந்த படம் முதல்ல தொடங்குது. முதல்ல இந்த இயக்குனரும் இந்த நடிகரும் ஒன்று சேர அந்த அந்த விஷயம் தொடங்குறது வந்து ஒரு எங்களுக்கே எதிர்பார்க்கல. நானும் வந்து என்றைக்குமே இவரோட வேலை செய்யக்கூடாதுன்னு இருந்து, அவரும் என்னோட வேலை செய்யக்கூடாதுன்னு இருந்து, அதுக்கப்புறம் அவர் ரொம்ப சாதாரணமான ஒரு, ஏன்னா ரெண்டு பேருக்கும் பெருசாக தனிப்பட்ட முறையில் கோவம் எதுவும் இல்லாதனால ஒரு சின்ன ஒரு பூ மலர்வதை போல் அந்த அன்பு வந்து வெறும் அவ்வளோ நேரம் கோவம் எல்லாம் மறந்து ஒரு அன்பு மலர்ந்து அதுக்கப்புறம் வந்து அவர் கதை சொல்லி அதுக்கப்புறம் பட பட படம் எல்லாமே நடந்துருச்சு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு எனக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து தெரியும்னு நினைக்கிறேன். இல்லை சார், ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து தெரியும். இன்றைக்கி தான் மதியானம் பேசினோம். அவருக்கு நேஷனல் அவார்டு வரும்போது நான் அவரை என்னோட தென்மேற்கு பருவக்காற்று படத்துக்கு ஆடியோ லான்ச் இன்வைட் பண்ண போனேன். நானும் அவர் மட்டும் தான் இருந்தோம். அவருக்கு வந்த மெசேஜ் எதுவும் நான் தான் படிச்சுட்டு இருந்தேன். ஃப்ளைட் டிக்கெட் எதுவும் நான் தான் படிச்சு அவருக்கு சொன்னேன். ஸோ ஏதோ ஒரு ஒரு பெரிய சர்க்கிள் வந்து ஒரு கம்ப்ளீட் ஆகிற மாதிரி இருந்தது. ஸோ இந்த படம் தொடங்கினது ரொம்ப ஒரு அழகான அற்புதமான ஒரு அனுபவம். அப்புறம் எங்கள் ப்ரொடக்ஷன் கம்பெனி சத்யஜோதி பற்றி ரொம்ப நாள் தெரியும். ஆனால் இது அவங்க மூன்றாம் பிறை இதெல்லாம் அவங்க பண்ணவங்க, அது அங்கே தான் தொடங்கியிருக்காங்கிறது எனக்கு பெரிய ஆச்சரியம். சார், உங்கள் ப்ரொடக்ஷனில் வேலை பார்த்ததுல எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் சார், ரொம்ப பெரிய சந்தோஷம் சார். வந்து இவ்வளோ படங்கள் பண்ண இந்த நிறுவனத்தோடு நான் வந்து முதல் முறை சேர்ந்து படம் பண்ணதுலேருந்து ரியலி ரொம்ப ரொம்ப பெருமையாகவும் இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. நாங்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக படம் பண்ணோம் சார், ரொம்ப நன்றி. அது அப்புறம் எங்கள் ஹீரோயின் நித்யாவோட நான் டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து நைன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் வந்து நைன்டீன் ஒன் ஏ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலையாள படம், அதில் ஒரு சின்ன கெஸ்ட் ரோல், ஆக்சுவலாக ஃபீமேல் சென்ட்ரிக் ஃபிலிம். அந்த டைரக்டர் வந்து அவங்க பேர் இந்து. ஸோ அவங்க அவங்க நித்யா தான் நடிக்கிறாங்க எனக்கு தெரியாது. ஆக்சுவலாக வந்து இந்துவோட கதை அதை பிடிச்சி போய் அவங்களுக்காக பண்ணலாம்னு சொல்லி போனது. அப்போ ரெண்டு பேரும் ஏதாவது ஒரு நல்லா எல்லாம் சேர்ந்து போய் அது ஒரு படம் ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு பேசிட்டு வந்தது. அதுக்கப்புறம் இப்படி நடக்கும் எதிர்பார்க்கல. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு படம் நித்யாவோட ஒர்க் பண்ணது மேலே ஆசை இருந்துச்சு. ஆனால் இந்த மாதிரியான ஒரு படத்தில் அவங்களோட ஒர்க் பண்ணது பெரிய சந்தோஷம். படம் பார்க்கும்போது அவங்க எல்லாருக்கும் தெரியும், இந்த கதாபாத்திரத்தில் நித்யாவை தவிர வேறு யாரையும் இமேஜினே பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்சிருக்கு அவங்க பண்ண எல்லா படத்துலையும் அதுதான் நினைக்கிறேன். நித்யா ஒரு படம் நடித்தாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த அந்த இடத்துல வேற ஒருத்தர் வச்சு பார்க்கவே முடியாது.
அதுதான் நித்யா. ஏன்னா அது சும்மா வந்தோம், இது சீனு, இது டயலாகு, ஓகே, இது கோரியோகிராஃபி, இதை நடிப்போம் அப்படின்னா இல்லை. அதை முழுமையாக புரிஞ்சுக்கிட்டு அது என்ன பண்ணலாமோ, இன்னும் எப்படிலாம் பண்ணலாமோ, டைரக்டருக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாத்தையும் சரியாக புரிஞ்சுட்டு அதை அதை சரியாக பண்ணிடணும்னு மெனக்கிடக்கூடிய ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு ஆர்டிஸ்ட். நான் நித்யாவோட ஒர்க் பண்ணது ரொம்ப பெரிய சந்தோஷம். Thanks Nithya, இந்த படத்துக்கு வந்து ரொம்ப நன்றி. பாண்டிராஜ் சார் பற்றி சொல்லிட்டேன், சண்டே பற்றி தான் சொன்னேன். ஆனால் நிறைய பேரோட ஒர்க் பண்ணியிருக்கோம். ஆனால் அது ஒரு பிரயாணம் மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம ரொம்ப தூரம் பிரயாணம் போயிட்டே இருப்போம். அந்த பிரயாணம் செய்யப்பட்டு ஒரு ஐநூறு கிலோமீட்டர் பிரயாணம் பண்ணோன்னா ஒவ்வொரு கிலோமீட்டரும் மனசு தங்காது. ஆனால் அது ஒரு ஒரு அஞ்சாறு இடங்கள் எங்கேயாவது இளைப்பாரி இருப்போம், ஏதாவது இடத்த உட்காந்து ரசிச்சிருப்போம், எங்கேயாவது சாப்பிட்ருப்போம், எங்கேயும் சும்மா வெறுமனே இருந்திருப்போம், சில இடத்துல மேகங்கள் அழகாக இருக்க ரசிச்சிருப்போம், படங்கள் எடுத்திருப்போம். அந்த ஞாபகங்கள் மட்டும் வந்து அந்த பிரயாணத்தினுடைய மெமரிஸ். அந்த மெமரிஸ் வந்து திரும்பி திரும்பி ஒரு முறை நினைக்கும் போது அந்த பிரயாணத்துக்கு போயிட்டு வரலான்னு தோணும். அந்த மாதிரி நான் அவரோட வேலை பார்த்தது ரொம்ப அற்புதமான பிரயாணத்தில் இருக்கக்கூடிய ஞாபகங்கள். முக்கியமான ஞாபகம் வந்து இயக்குனர் திரு பாண்டியராஜ் அவருடைய எழுத்துல இயக்கத்தில் வேலை பார்த்தது. அஃப்கோர்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும், அந்த மனுஷன் டார்ச்சராக இருந்தாலும், சில சமயம் சொல்லுவாங்க, அந்த இவரோட படத்துல ஒரு பசங்க படத்துல வாங்க, யாராவது யாராவது பையனை அடிக்கிறதுக்கு ஆள் கூப்பிட்டுவாங்களா சார், ஒரு பையன் இல்லையா, அந்த மாதிரி ப்ரொடக்ஷன் கம்பெனி எங்களை அடிக்கிறதுக்கு ஆள் வச்ச மாதிரி இருந்த ஆள் தான் பாண்டிராஜ். அவங்க ரெண்டு பேரையும் வந்து நித்யா மேனன் விஜய் சேதுபதி வச்சு டார்ச்சர் பண்ணுங்க அப்படின்னு நினச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான். சும்மா சொல்கிறேன், நான் நிஜமாவும் சொல்கிறேன், சும்மா மாதிரி நிஜமா சொல்கிறேன், நிஜமா மாதிரி சும்மா சொல்கிறேன். இது எப்படி சொல்றீங்கன்னு எடுத்துக்கோங்க. ஆனால் ஆனால் பட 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 படன்னு இருக்கும். ஆனால் நின்று அதை ரசித்தோம். ஷூட்டிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம், அந்த கடைசி நாள் முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே உட்காந்து ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு வந்து திரும்பி ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்காந்து நாங்கள் எல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். ஏன்னா அதை விட்டு போகிறதுக்கு மனசு இல்லை. இன்னும் இந்த ஷூட் வந்து இன்னும் ஒரு ஒரு வாரம் சும்மா ஏதாச்சும் எடுக்கலாமா அப்படின்னு தோணுச்சு அந்த அளவுக்கு. ஏன்னா அது ஒரு பெரிய குடும்பமாக இருக்குது, எல்லாருமே சரி, தீபாக்காவாக இருக்கட்டும், சரவணன் சாராக இருக்கட்டும், ரோஹனாக இருக்கட்டும், எங்கள் தங்கச்சி அஞ்ச ராக ராகவதி அவங்க பேர் என்ன சார், ரோஷினியாக இருக்கட்டும், குழந்தைங்களா இருக்கட்டும், மகிழினி. ஆக்சுவலாக அந்த குழந்தை வந்து முதல்ல ஆண் குழந்தை அந்த ஸ்கிரிப்டில் மகிழ், அவ பேர் மகிழினி. மகிழ் வந்ததுக்கப்புறம் அது அதோட சரியா அவளோட சரியான சாய்ஸ்ன்னு சொல்லி இந்த இந்த படத்துல எங்களை ஆசீர்வதிக்க வந்த தெய்வம்னா அது மகிழினி தான் நினைக்கிறேன். அந்த இவர் பேப்பர்ல எழுதுனதை எப்போ இவர் வாட்டுக்கு எழுதி வச்சிருக்காரு, இவங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க, குழந்தை தூங்குது, திடீர்னு குழந்தை முழிக்குது, திடீர்னு குழந்தை பேசுது, அப்படிலாம் ஒருத்தர் எழுதும்போது நம்மளாம் நடிச்சுக்கணும். ஒரு ஒரு வயசு குழந்தை இதெல்லாம் பண்ணுனா எப்படி தான் எக்ஸிக்யூட் பண்ண போறாங்கன்னு எனக்கு பெரிய ஆச்சரியமா இருந்தது. கேட்டேன், சார் இதெல்லாம் நடக்குமா சார், எழுதி வச்சிருக்கீங்கன்னா? எல்லாம் நடக்கும் சார், வாங்க சார் அப்படின்னு. ஏன்னா நான் பசங்க பண்ணியிருக்கேன், பசங்க இப்படி பண்ணியிருக்கேன், எனக்கு தெரியும். நான் நான் ஏதோ பேசுறாரு, இப்போ ஓகே, அதெல்லாம் கொஞ்சம் வளர்ந்த குழந்தைங்க, இந்த குழந்தை எப்படி, எனக்கு பசங்க ஒன்லேயே ஒரு ஒரு குழந்தை வந்து வீட்டுக்குள்ள ஓடிட்டே இருக்குங்க. அது நான் அது நான் நான் அந்த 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 ஷாட் ரொம்ப ரசித்தேன். அந்த ஒரு அந்த ஒரு குழந்தை வந்து அந்த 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 கதையோ அந்த காட்சியோ வந்து ரொம்ப நிஜமானதாக உயிர் உள்ளதாக மாற்றேன். அந்த குழந்தை எதுலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணாலும் பரவாயில்ல, அது சுற்றிக்கிட்டு இருக்கும்போதே வந்து அது ரொம்ப உயிர் உள்ளதாக மாறுது. அந்த மாதிரி மகிழ் அப்புறம் முத்துமணி மாலை ரெண்டு பேரும். முத்துமணி மாலை கூட கொஞ்சம் வளர்ந்த குழந்தை தான் அது. ஆனால் மகிழ் வந்து ரொம்ப குட்டி பாப்பா. ஆனால் இந்த கதையில ஒரு டைரக்டர் என்னெல்லாம் எதிர்பார்த்தாரோ அது அத்தனையும் ரொம்ப அழகாக பண்ணா. ஒரு ஸ்டேஜில் எங்களை புரிஞ்சுக்கிட்டா ஓகே, இந்த ஷார்ட் எடுக்கிற நேரம் மட்டும்தான் இவங்க கூட இருக்கணும் இல்லையா, மற்ற நேரம் நான் எங்கள் அப்பா கூட இருந்துக்கலான்னு. பட் அந்த குழந்தை வந்து நித்யாவோடையும் தீபா கூட ரொம்ப பெட்டா இருந்தது. என்னை பார்த்து கொஞ்சம் பயப்படும். மகிழ் வந்து இந்த படத்துக்கு வந்து எங்களுக்கு வந்து எங்களையும் எங்கள் தயாரிப்பாளரையும் படம் பார்க்குறவங்க எல்லாரையும் கண்டிப்பாக மகிழ்விக்கக்கூடிய ஒரு ஒரு அவ வர சீன்லாம் வந்து உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அது அவ்வளோ உயிரோட்டமாக இருக்கும் நம்புறேன். அப்புறம் எங்கள் தனித்தனியாக பாராட்டினா இல்லை சொல்லணும்னா எங்கள் டீமில் வந்து அவ்வளோ பெரிய ஆக்டர்ஸ் இருக்காங்க. செம்மன் வினோத் சார், அப்புறம் அவங்க அவங்க ஒய்ஃபாக நடிச்சாங்க, அவங்க பேர் ஜானகி ஐயோ, அவங்க இப்படி படத்தில் வந்துட்டு போகிறா. இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ண அந்த நாகப்பாம்பு வினோத் சாகர் எல்லாருமே சரி, படத்தில் இருந்த எல்லாருமே இந்த படத்தை ரொம்ப, யோகி பாபு சார் எல்லாருமே சரி, இந்த படத்தை ரொம்ப பிரமாதமாக பண்ணிருக்காங்க அவங்க வேலையை. இது நாங்கள் டப்பிங் பார்க்கும்போது ரொம்ப ரசித்தோம். படம் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது நிறைய பேர் வந்து சொன்னாங்க இது எங்களோட கதையை பார்க்குற மாதிரி இருந்தது. ஸோ படம் பார்க்குற உங்களுக்கும் அப்படி தான் இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். ஸோ ஜூலை இருபத்தஞ்சி ரிலீஸ் ஆகுது. முக்கியமாக சனா சனா எதிர்பார்க்கல வந்து ஒரு ஆல்பமே வந்து இவ்வளோ சிறப்பாக பண்ணி தருவாருங்கிறது வழக்கமாக அது பண்ணுறது தான். பட் நம்ம படம் வரும்போது இல்லை கொஞ்சம் எல்லாம் சரியாக அமைஞ்சுன்னு ஒரு பயம் இருக்கும். பட் சனா வந்து இந்த படத்தை ரொம்ப பிரபலமாக பண்ணி கொடுத்தாரு. Cameraman Sukumar, art director Veerasimhar, முக்கியமாக ஃபைட் மாஸ்டர் கலை. எனக்கு அந்த பையனை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தெரியும். எல்லா ஃபைட்டும் சூப்பராக பண்ணி கொடுத்தான் கலை. அப்புறம் பாபா பாஸ்கர். ஸோ இது ஒரு ஃபுல் பேக்ட் என்டர்டெய்னர். படம் பார்க்கும்போது கண்டிப்பாக எல்லாரும் ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். ஜூலை டுவெண்ட்டி ஃபிஃப்த் ரிலீஸ் ஆகுது, தேட்டருக்கு வந்து பாருங்கள். நன்றி.